ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறது வந்து உப்புமா. ஓகே, நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட் ஆயிருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்கோ நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். நான் 500 கிராம் ரவை எடுத்துருக்கிறேன். கேரட் வந்து 2 கேரட் சீவி வச்சுருக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது உருளைக்கிழங்குன்னு 2 கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கருவேப்பமில்லை தேவையான அளவு. 150 கிராம் கத்தரிக்காய் கட் பண்ணி வச்சுக்கிறேன். லீக்ஸ் 100 கிராம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். செத்தல் மிளகாய் அதுவும் 25 கிராம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இது தேவையான அளவு உப்பு, நீங்கள் தேவையான அளவு மஞ்சள் தூள். இப்போ கப்பிப்பால் முதல் பாலை நான் ஒன்றா புழிஞ்சு வச்சுருக்கிறேன். இதில் தேவையான அளவு ஆயில். ஓகே, இப்போ வாங்க முதல்ல நாங்கள் ரவையை வறுத்தெடுப்போம். வந்து சூடாகுது. ஓகே, இனிமேல் வந்து நான் ரவையை போடுறேன். போட்டு இதை வந்து நல்லா வறுத்தெடுப்போம். இந்த ரவை வந்து வறுக்கிற பதம் வந்து நீங்கள் பார்த்து தான் செய்ய வேணும். இது ரவையில் வந்து இப்படி கிள்ளி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் சூடாயினா ஓகே. இப்போ கொஞ்சம் வறுத்து வறுத்து கொஞ்சம் சூடாயிட்டுன்னு சொன்னால் சரி. எனக்கு எப்படி சொல்கிறேன்னு தெரியல. ஆனால் இந்த ரவையை வந்து நீங்கள் நல்லா இந்த லட்டுக்கு வறுக்கிற மாதிரிக்கு நீங்கள் வறுத்தெடுங்கோ. ஓகே, எனக்கு இப்போ சரி வறுத்து முடியுது. இது வந்து நீங்கள் கைவிடாமல் வந்து அந்த அடி பிடிக்காமலுக்கு வறுத்தெடுக்க வேணும். இது பாருங்க, நான் அள்ளி பார்த்தோன்னா எனக்கு சரியாயிட்டுது, சூடேறிடுது. நான் இனிமேல் இதை தக்க போகிறேன். நான் மற்ற மரக்கறிகள் எல்லாத்தையும் பொரிச்சு எடுக்க போகிறேன். சட்டி வச்சுட்டு நான் ஒயில விடுவேன். என்ன கொதிச்சிடுது. நான் முதல்ல கத்திரிக்காயை போடுறேன். வதக்கி விடுவோம். இது இப்போ பொரியட்டும். இப்போ பாருங்க, பொன்னுரமாக வந்துடுது. நான் இப்போ ஒரு பேப்பர் ஒன்று இதில் போட்டு வச்சிருக்கிறேன். அதுக்குள்ளே அள்ள போகிறேன். அடுத்ததாக வந்து நான் உருளைக்கிழங்கை போடுறேன். அதையும் ஒருக்கா நாங்கள் இப்படி வதக்கி விடுவோம். அதுவும் ஒருக்கா பொன்னுரமாக வரட்டும்.
வந்து நான் உருளைக்கிழங்கையும் எடுத்துக்கொள்கிறேன். கத்தரிக்காய் எடுத்து அதே தட்டிலேயே நான் எடுக்கிறேன். ஒரே சத்தனை போட போகிறேன். அடுத்ததை வந்து நான் வெங்காயத்தை போடுறேன். இப்போ பாருங்க, வெங்காயம் வந்து அரைப்பதமாக வதங்கி கொண்டிருக்கு. அந்த நேரம் பார்த்து நான் கருவேப்பிலையும் போடுறேன். பாருங்க, அதுக்குள்ளேயே நான் வெட்டி வச்ச செத்தலையும் போடுறேன். அதையும் போட்டிருக்கா வதக்கி விடுவோம். இது வந்து வெங்காயம் வந்து கணக்கவா வதங்க தேவையில்லை. இதுக்குள்ள நீங்கள் கடுகு சீரகமும் போடலாம். நான் போட இல்லை, எங்களோட சின்ன பிள்ளைகளுக்கு பிடிக்காததால நான் போட இல்லை. நீங்கள் விரும்பினா போட்டுக்கொள்ளலாம். ஓகே பாருங்க, இந்த பதத்துக்கு எடுத்தீங்கன்னா சரி. நான் இப்போ அதையும் எடுத்துக்கொள்கிறேன். வறுத்த அந்த சட்டியை வச்சு திருப்பி வந்து இதுக்குள்ள கொஞ்சமாக எண்ணெய் விட போகிறேன். இப்போ வந்து இந்த எண்ணெய்க்குள்ளே லீக்ஸை போட்டு வதக்கி எடுப்போம். இந்த இது உப்புமா செய்கிறதுக்கு வந்து இன்னும் ஒரு இது இருக்குது. அது வந்து நான் பொரிக்காமலுக்கும் ஒரு நாளைக்கு உங்களுக்கு செய்து காட்டுவேன். அது வந்து அவிச்சு செய்கிறது, அது அப்படியும் நான் செய்து காட்டுவேன். அதுவும் நல்ல டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் சாப்பிடாத ஆட்களுக்கு அதுவும் நல்லா இருக்கும். ஓகே பாருங்க, இந்த இதுக்கு பிறகு இந்த இவ்வளோ கொஞ்ச நேரமாக நான் வறுத்துருக்கிறேன். அதுக்கு பிறகு வந்து நான் சீவின கரட்டையும் போடுறேன். அதுக்குள்ள அதையும் ஒருக்கா வறுத்தெடுப்போம். இப்போ வந்து நான் இதுக்குள்ள உப்பு போடுறேன். உங்களோட ரவ்வை கேட்ட மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. அதோட வந்து மஞ்சத்தூளையும் போடுறேன். ஒருக்கா வதக்கி விடுவோம். ஓகே, இப்போ வந்து நான் பொரிச்சு வச்ச கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம் அதில் எல்லாத்தையும் போடுறேன். அதே ஒருக்கா நல்லா வதக்கி விடுவோம். ஓகே, இந்த டைம் பாருங்க, ஒருக்கா வதக்கினதுக்கு பிறகு நான் பாலை விடுறேன் அதுக்குள்ள. இது இப்போ நல்லா கொதிச்சு வரட்டுக்கும் ரெண்டு கொதி கொதிக்கணும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டி எடுக்க போகிறோம். பாருங்க, இப்படி நிறைச்சி ரெண்டு கொதி வரணும். பாருங்க, பொங்கி பொங்கி வருது இது மாதிரி. இப்போ பாருங்க, நான் இனிமேல் ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்ட போகிறேன். இப்படி ஒரு காம்பவுண்ட் வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் கிண்ட சுகமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கிண்டுவோம்.
கிண்டி போட்டு காட்டுறேன் பாருங்கோ. எனக்கு விட்ட தண்ணி எல்லாம் கணக்காக வந்திருக்குது. நீங்களும் கணக்கா விடக்கூடாது. இப்போ இந்த கணக்கா விட்டீங்கன்னு சொன்னால் களிப்பத்தி போடும். தண்ணி இல்லை, பால், தேங்காய் பால். பாருங்கோ, நான் கிண்டி கொண்டு வந்துட்டேன். எனக்கு பதமாக இருக்கெல்லாம். ஓகே, பாருங்க, கிண்டி முடிஞ்சுது. இனிமே நான் டிஷ்ஷில் போடுவோம். பாருங்கோ, நல்ல பதமாக வந்திருக்கு. இப்போ வந்து நான் டிஷ்ஷில் போடுறேன். நான் இப்போ வந்து பாருங்க, இப்படி சின்ன டிஷ்ஷிலையும் போட்டு இப்படி தலசை கட்டி மாதிரி அடிச்செடுக்க போகிறேன். நீங்கள் விரும்பினா இப்படி செய்து சாப்பிடலாம். இதை வந்து நீங்கள் சுட சுட சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கோ, நான் டிஷ்ஷில் போடுறேன். பார்த்தீங்களா என்ன மாதிரி வந்திருக்குண்டு? சில பேர் இப்படித்தான் செய்து சாப்பிடுவினம், டிஷ்ஷில் அடித்து. நாங்கள் இப்படியும் சாப்பிடுவோம். இது வந்து ஒரு ஈஸியான சாப்பாடு. நீங்கள் டக்குன்னு செய்து முடிச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சின்ன பிள்ளைகள் எல்லாம் இதை விரும்பி சாப்பிடுவினம். வாங்க, இப்போ ஒருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். நல்ல டேஸ்டாக கிடக்கு. நீங்களும் இதே மாதிரி அளவான பால் விட்டு கிண்டி இதே பதத்தில் எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் இது கொண்டு வர்றதுக்கு நல்ல சுகமாக இருக்கும். அவையும் விரும்பி சாப்பிடுவினம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நான் நம்புகிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.